தொடக்கமே இப்படி இருந்தால் எப்படிங்க ஜெயிக்க முடியும்னு hardik pandya தோல்விக்கு பிறகு தோல்விக்கான காரணத்தை சொல்லியிருக்காரு. எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம்னு வெற்றிக்கு பிறகு ஆர்ஆர் கேப்டன் Sanju Samsung பேசியிருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச மும்பை விசஸ் ஆர்ஆர் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான ஐபிஎல் மேட்ச்சில் மும்பை அணி 125 ரன்குள்ளே பட்டணம் பண்ணதுனால ஆர்ஆர் அணி 15.3 ஓவர்லேயே ஜெயிச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து 3 வெற்றியை பதிவு பண்ணி பாயிண்ட் டேபிள் முதல் இடத்துல ஆர்ஆர் இருக்காங்க. இந்த மாசான வெற்றிக்கு பிறகு பேசிய சஞ்சு சாம்சன், இந்த மேட்ச்சில் நாங்கள் வெற்றி பெற எங்கள் அணியை சேர்ந்த ட்ரெண்ட் போல்ட் தாங்க காரணம். ஏன்னா அவர் ஏர்லியாக முதல் ஓவர்லேயே rohit sharma நமன்னு 2 முக்கிய விக்கெட்டை எடுத்து போட்டியை எங்கள் பக்கம் திருப்பி இருக்காரு. எங்கள் அணியை சேர்ந்த முக்கியமான பவுலர்கள் இந்த மேட்ச்சில் சிறப்பாக பந்து வீசினாங்க. ட்ரெண்ட் போல்ட்டை பற்றி சொல்லி ஆகணும். அவருடைய அனுபவம் இந்த மேட்ச்சில் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் அவர் இந்த மேட்ச்சில் மொத்தமாக 4லேருந்து 5 விக்கெட் எடுப்பார்னு எதிர்பார்த்தோம். 3 விக்கெட் எடுத்து சூப்பராகவே வந்து முடிச்சிருக்காரு. எங்கள் அணியை சேர்ந்த அனுபவம் வாய்ந்த பவுலர்கள் நாங்கள் தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற முக்கிய காரணம்.
அஸ்வின் போட்டிக்கு தகுந்த மாதிரி பந்து வீசுவார். பேட்டிங்லேயும் சூப்பரான ஃபார்மில் இருக்கார். சகால் இந்த மேட்ச்சில் Hardik Pandyaவும் போன மேட்ச்சில் ரிஷப் பண்ட் விக்கெட்டை எடுத்து ஒரு கேம் சேஞ்சராக அவர் மாறியிருக்கார். அவருடைய அனுபவம்
எங்கள் வெற்றிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரியான் பராக் உச்சக்கட்ட ஃபார்மில் இருக்கார். தொடர்ந்து 3 அரை சதம் அடித்து எங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கார். ஒரு அணியாக எங்கள் அணியை சேர்ந்த 11 வீரர்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை சிறப்பாக இந்த 3 போட்டியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நாங்கள் சிறந்த முறையில் விளையாண்டு 3 மேட்சில் ஜெயிச்சிருக்கோம். இது ஒரு நல்ல ஃபீலை கொடுக்குது. இதே போல் இந்த சீரியஸை முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேப்டன் சஞ்சு சாம்சன் வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. சஞ்சு சாம்சன் சொல்கிற மாதிரியே ஆர்ஆர் அணியை சேர்ந்த எல்லா வீரர்களும் தற்போது சூப்பரான ஃபார்மில் இருக்கிறனால தொடர்ந்து 3 வெற்றி பெற்று பாயிண்ட் டேபிள் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக தோல்விக்கு பிறகு பேசிய hardik pandya, ஒரு கடினமான நைட்டாக மாறிடுச்சு, ஒரு கஷ்டமான நாளாகவும் மாறிடுச்சு. தொடர்ந்து 3 தோல்வி பெற்றது ஒரு ஏற்றுக்க முடியாத விஷயம்தான். இந்த மேட்சில் தோக்க முக்கிய காரணம் தொடக்க ஆட்டக்காரர்கள் மோசமாக விளையாண்டதும் ட்ரெண்ட் போல்ட் பர்கருடைய அபார பந்து வீச்சு தான். இந்த பிச்சை பொறுத்தளவில் ஒரு 160லேருந்து 170 ரன் அடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம், ஜெயிக்க போராடி இருக்கலாம். 125ங்கிறது ஈஸியாக அடிக்கக்கூடிய ஒரு டார்கெட் தான். அப்படி இருந்தும் எங்கள் பவுலர்கள் இந்த மேட்சில் சிறந்த முறையில் பந்து வீசினாங்க. போன மேட்சை கம்பேர் பண்ணும்போது இந்த மேட்சில் எங்கள் பவுலர்கள் வேறு லெவலில் பந்து வீசினாங்க. கண்டிப்பாக அதுக்கு நான் கிரெடிட் கொடுத்தே ஆகணும். அடுத்ததாக பாண்டியாட்ட ஏன் நீங்கள் அதிரடியாக விளாண்டீங்க, கொஞ்சம் பொறுமையாக விளாண்டுருந்தா கடைசி வரையும் போட்டி எடுத்துகிட்டு போயிருக்கலாமேன்னு கேட்டாங்க. அதற்கு பதிலளித்த hardik pandya, இந்த பிச்சை நம்ம கணிக்கவே முடியாது. ஸோ அதனால ஒரு மிகப்பெரிய டார்கெட் எங்களுக்கு தேவைப்பட்டது. அதனால தான் தொடக்க ஆட்டக்காரர்கள் சொற்ப ரன்கள் அவுட் ஆனாலும் நான் அதிரடியாக முடிக்கணும்னு நினச்சேன். அது கை கொடுக்காம போச்சு. திலக் வர்மாவும் சூப்பராக போட்டிக்கு தகுந்த மாதிரி விளாண்டாரு. டிம் டேவிட்டும் கடைசி கட்டத்தில் நிதானமாக நின்று விளாண்டாரு. அதனால தான் நாங்கள் இந்த மேட்ச்சில் ஒரு டீசெண்டான ஸ்கோரே அடித்தோம். எதிரணியை சேர்ந்த பவுலர்கள் பேட்ஸ்மேன்கள் எங்களை விட சிறந்த முறையில் விளாண்டுருக்காங்க. எதிரணியை சேர்ந்த பவுலர்கள் எங்களை விட சிறந்த முறையில் எங்கள் பிச்சை யூஸ் பண்ணியிருக்காங்க.
தொடர்ந்து 3 தோல்வி வருத்தத்தை கொடுத்தாலும் இதை விட மோசமான இடத்துல மும்பை இந்தியன்ஸ் அணி இருந்திருக்கு. நானும் அந்த அணியில் இருந்திருக்கேன். ஸோ தற்போது நான் இந்த அணியில் இருக்கேன். கண்டிப்பாக இதிலிருந்து எப்படி மீண்டு வரணும்னு தான் நாங்கள் நினப்போம். ஒரு அணியாக இதற்கப்புறம் நாங்கள் கண்டிப்பாக கம்பேக் ஆவோம். எங்களுடைய தோல்விக்கான காரணம் குறித்து நாங்கள் பேசி அதிலிருந்து கூடிய சீக்கிரமாக கம்பேக் ஆவோம்னு hardik pandya தோல்விக்கு பிறகு
பேசியிருக்காரு. இந்த சீசன்லேயே ஹோம் டவுனில் மும்பை ஆர்சிபி தான் மோசமான முறையில் தோற்றுருக்காங்க. ஸோ மும்பை அணி இந்த மேட்சை தோக்க மும்பையுடைய மோசமான தொடக்க ஆட்டம் தான் காரணமாக மும்பை அணி இதற்கப்புறம் கம்பேக் ஆகி பிளே ஆஃப் வரையும் போய் hardik pandya தலைமையிலான மும்பை அணி கோப்பையை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படி ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இதில் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.